தங்கம் தென்னரசு ஒரே கூட்டணிக்குள்ள திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து பாஜகவை எதிர்க்கிறோம், பாஜக உள்ளே வரக்கூடாது. நேற்று முந்தானத்து கூட பேசியிருக்காரு, பாஜக எதிர்ப்புன்ற ஒரே புள்ளியில தான் திமுக கூட்டணி இணைஞ்சிருக்கு அப்படின்னு அவர் வாழ்த்துறாரு. தமிழகத்திற்கு பிரதமர் வருவது பெருமைக்குரிய நிகழ்ச்சின்னு திமுக தாளம் போடுது. ஒரு கட்சிக்குள்ளே ரெண்டு முரண்பாடு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கருப்பு கொடி காட்டுவோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது மூணுத்துக்கும் பார்த்தீங்களா அவ்வளோ முரண்பாடு கூட்டணிக்குள்ளேயே. என்டிஏ அலையன்ஸ் ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னால் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சியா அப்படின்னு தூக்கிட்டு ஓடுவாங்க. இப்போ வரைக்கும் ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்காரு. சில மூத்த பத்திரிகையாளர்களே அமித்ஷா சொல்லிட்டாரு கூட்டணி ஆட்சி தான், ஆனால் எடப்பாடி வந்து மழுப்புறாருன்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அமித்ஷா எந்த காலத்துக்கும் எங்கேயுமே சொல்லலை. இப்போ எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் எடப்பாடியை சந்திப்பதோ அமித்ஷாவை சந்திப்பதோ அடிமைத்தனம், இவர்கள் போய் சந்தித்தால் ராஜதந்திரம். இந்த உருட்டு இப்போ ஜனங்க நம்புறதுக்கு தயாராக இல்லை. இந்த உருட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. இது 70கள்லேருந்து 60கள்லேருந்து உருட்டின உருட்டு. இவர்கள் போய் நேருவின் மகளே வருகை நிலையான ஆட்சி தருகன்னு சொன்னால் ஓகே, எம்ஜிஆர் ஆதரிச்சா அது வந்து இது அது பாசிசத்தின் உச்சம் அப்படின்லாம் பேசினாங்க.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக சார்பில் பிரதமர் வந்து இங்கே வந்திருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு பிரதமருடைய வருகை இருந்துச்சு. இது சார்ந்து சனாதனத்தெல்லாம் மிக மிக அளவு பெரிய அளவில் எதிர்த்துட்டு இருந்த திருமாவளவன் அவர்கள் ஒரே மேடையில் இருக்காரு அப்படின்னு பெரிய சர்ச்சையாக பேசிட்டு இருந்தாங்க, பெரிய நியூஸாகவும் போட்டுட்டு இருந்தாங்க. என்ன பிரதமர் கொடி பக்கத்தில் வந்து பிஜேபி கொடி பக்கத்தில் விசிக கொடிலாம் இருக்குது அப்படி சமயத்தில் இப்படி ஏன் இவங்க போய் ஏன் மொத்தமாக கலந்துக்கிறாங்க? போன ஆட்சியில் வந்து கருப்பு பலூன்லாம் மோடிக்கு எதிராக விட்டுட்டு இருக்கும்போது எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது போய் பார்த்ததை பெரிய அளவில் விமர்சனம் பண்ணாங்க. இப்போ ஏன் போகிறாங்க அப்படிங்கிற விமர்சனம்லாம் வைக்கப்பட்டுச்சு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது காலம் எவ்வளோ வேகமாக மாறுது. மோடி வந்தாலே கோ பேக் மோடி போட்டவங்க, கருப்பு கொடை காட்டினவங்களாம் ஒரு காலத்தில் வெண்குடை வேந்தர்களாக மாறின வரலாற்றை பார்த்தோம். அதற்கு பிறகு மோடி வந்தால் நான் வந்து வரவேற்க போக மாட்டேன்ற மாதிரி புறக்கணிச்சிட்டு வேறு ப்ரோக்ராம் வச்சுக்கிட்டு அமைச்சர்களை அனுப்பின காலம் ஒன்று உண்டு. அதே இது வந்து நிலைமை மாறினோன்னா நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிட்டு மோடிக்கிட்டேயே தனி அப்பாயின்மெண்ட் வாங்கி சந்தித்த காலமும் உண்டு. இதெல்லாம் சமீபத்திய காலங்கள். அதுக்கப்புறம் பாஜக இங்கே ஒன்றும் இல்லை, கூட்டணி சேர மாட்டார்கள்ன்ற நேரத்தில் பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சவுடன் அது ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கு. இந்த நேரத்தில் அவர் கங்கை கொண்ட சோழபுரம் மாற்று இதுக்காக வர்றாரு. அப்போ வழக்கமாக பார்த்தீங்கன்னா கோபேக் மோடி ஹேஷ்டேக்கை வந்து பயங்கரமாக பிரபலப்படுத்துவாங்க, ட்ரெண்ட் பண்ணுவாங்க. இந்த தடவை அது எதையுமே காணும்.
Welcome மோடின்னு டிஆர்பி ராஜாலேருந்து எல்லாம் போய் நின்றுட்டு இருக்கிறத பார்க்குறோம்.
தங்கம் தென்னரசுலாம் வரவேற்றாப்புல பயங்கரமா.
தங்கம் தென்னரசு ஒரே கூட்டணிக்குள்ளே திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து பாஜகவை எதிர்க்கிறோம், பாஜக உள்ளே வரக்கூடாது. நேற்று முந்தானத்து கூட பேசியிருக்காரு, பாஜக எதிர்ப்புன்ற ஒரே புள்ளியில் தான் திமுக கூட்டணி இணைஞ்சிருக்கு அப்படின்னு அவர் வாழ்த்துறாரு. தமிழகத்திற்கு பிரதமர் வருவது பெருமைக்குரிய நிகழ்ச்சின்னு திமுக தாளம் போடுது. ஒரு கட்சிக்குள்ளே ரெண்டு முரண்பாடு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கருப்பு கொடி காட்டுவோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது மூணுத்துக்கும் பார்த்தீங்களா அவ்வளோ முரண்பாடு கூட்டணிக்குள்ளேயே. ஆனால் இவர்கள் மற்றவர்களை பற்றி பாருங்கள், அந்த பத்திரிகைகள் டக்குன்னு தூக்கிட்டு ஓடுவாங்க. சின்னதாக ஒன்று சொன்னால் கூட என்டிஏ அலையன்ஸு ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னால் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சியா அப்படின்னு தூக்கிட்டு ஓடுவாங்க. இப்போ வரைக்கும் ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சில மூத்த பத்திரிகையாளர்களே அமித்ஷா சொல்லிட்டாரு கூட்டணி ஆட்சி தான், ஆனால் எடப்பாடி வந்து மழுப்புறாருன்னெலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அமித்ஷா எந்த காலத்துலையும் எங்கேயுமே சொல்லலை, என்டிஏ அலையன்ஸு ஜெயிக்கும் தான் சொல்கிறாரு. ஆனால் அந்த ஒரு பெருவாரியான கருத்தை உருவாக்கும் பொழுது இவர்களும் அதில் போய் மாட்டிக்கிறாங்க, நுனிப்புல் மேயிறாங்க. அமித்ஷா பேட்டியை முழுசாக பார்க்கறது இல்லை, அதில் என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் எப்படி மறுத்திருக்காங்க, இந்த விஷயத்தை எதுவுமே பார்க்காம சொல்கிறத பார்க்குறோம். அந்த அடிப்படையில் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கருப்பு கொடி காட்டுறேன்னு ஒருத்தர் சொல்கிறதும், ஒருத்தர் பாஜக இருக்கிற ஒரே விஷயம் பாஜக வீழ்த்துவது தான், அதுக்காக தான் திமுக கூட்டணி சொல்கிறதும், ஆனால் பிரதமர் வர்றது பெருமைக்குரிய விஷயம்னு ஒருத்தர் போடுறதும் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் முதல்வர் போய் வரவேற்கலாமா அப்படின்லாம் கேள்வி கேட்டவங்க இன்றைக்கி எம்பியாக மேடையில் போய் நிற்கிற காட்சியெல்லாம் பார்க்குறோம். அப்போ அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், நாங்கள் வந்து அந்த தொகுதியுடைய எம்பின்ற முறையில் போனேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்கிறாங்க. இதை தான் நம்ம அரசியல் நாகரிகம்னு சொல்கிறோம். இந்த மாதிரி விவகாரங்களை கடைப்பிடியுங்கள், அந்த மாதிரி போகிறத கூட நீங்கள் வந்து கிண்டல் பண்ணாதீங்க, விமர்சிக்காதீங்கன்னு சொல்கிறோம்.
ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது பயங்கரமாலாம் டாக் முன்னெடுத்தாங்க. நீங்கள் ஏன் போய் சந்திக்கிறீங்க, தமிழகத்துக்கு அவ்வளோ துரோகம் பண்ணியிருக்காங்க மத்திய அரசு.
அதை தான் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து கடுமையாக, அதாவது அடிமைத்தனம் போய் அதை காலில் விழுகிறார் இப்படியெல்லாம் பேசியிருந்தாங்க. அப்போ அவர் திருப்பிக்கிட்டு, அப்போ நீங்களும் உங்கள் பையனும் போய் அவர் வாசல் கதவை தட்டுறீங்களே, இதுக்கு பேர் என்னன்னு கேட்டால் டக்குன்னு மாற்றிக்கிட்டு இதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு துரைமுருகன்கிட்ட கேட்குறாங்க. இந்த மாதிரி அவர் போனாரை பற்றி பேசுகிறீங்களே, இந்த மாதிரி சொல்கிறீங்களே, ஆனால் அவர் திருப்பிக்கிட்டு கேட்குறாரு, அப்பாவும் பிள்ளையும் போய் அவர் வீட்டுக்கு அதை வாசல் கதவை தட்டுறீங்களே, அதெல்லாம் வந்து அடிமைத்தனத்தில் வராதா அப்படின்னு கேட்டால் அவர் அப்படியே யோசிக்கிறார். யோசிச்சுட்டு இந்த மாதிரி கேள்விகள்லாம் நான் பதில் சொல்ல முடியாது, இதெல்லாம் வந்தது. அப்போது நீங்கள் உடைச்சா மண்குடம், மருமக உடைச்சா பொன்குடம். அதாவது எதிர்கட்சியில் இருக்கிறவங்க இப்போ எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் எடப்பாடியை சந்திப்பதோ அமித்ஷாவை சந்திப்பதோ அடிமைத்தனம். இவர்கள் போய் சந்தித்தால் ராஜதந்திரம். இந்த உருட்டு இப்போ ஜனங்க நம்புறதுக்கு தயாராக இல்லை. அந்த உருட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. இது 70கள்லேருந்து 60கள்லேருந்து உருட்டின உருட்டு. இவர்கள் போய் நேருவின் மகளே வருகை நிலையான ஆட்சி தருகன்னு சொன்னால் ஓகே. எம்ஜிஆர் ஆதரிச்சா அது வந்து இது அது பாசிசத்தின் உச்சம் அப்படின்லாம் பேசினாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா பாஜக ஆதரிச்சா பாருங்க அந்த இதில் இனத்தோட இனம் சேர்ந்துடுச்சுன்ற மாதிரி. ஆனால் இவர்கள் 2099 பாஜக ஆதரித்தால் அதற்கு வந்து ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டி அப்படின்னு சொல்கிறது. காங்கிரஸை வந்து இன அழிப்பு கட்சின்னு பண்ணுறது. ஆனால் அதே காங்கிரஸோட 2016 மீண்டும் கூட்டணி வச்சுக்கிட்டா அதுக்கு பேர் வந்து ஜனநாயகம் இந்த மாதிரி சொல்கிறது. அதனால் ஒவ்வொரு விஷயத்திலும் இவர்கள் முரண்பட்டு முரண்பட்டு தான் ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த மாதிரி முரண்பட்டு முரண்பட்டு தான்
ஏன்னா ஒரு தனியார் கல்லூரியில் சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் சந்திச்சு ஒரு ஒரு மீட்டிங்கில் பேசும்போது கூட அதை பயங்கர அளவில் எடுத்துகிட்டு போனாங்க.
அதை வந்து கிட்டத்தட்ட சீமான பாஜகவுடைய பி டீம்ன்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆனால் இவர்கள் சந்தித்தால் அது நாகரிக நிகழ்வாக இருக்கும். அதே சீமானோ அண்ணாமலை சந்தித்தா அது அரசியல் முறை, இது அது சால்ஜாப்பு, அடிமைத்தனம், பி டீம் பார்த்தீங்களா நாங்கள் சொன்னோம் அப்படின்றது. அதனால் இவர்கள் திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போகிறது. நேற்று பிரதமர்கிட்ட கோரிக்கை வச்சுருக்கோம், பிரதமர்கிட்ட நான் கொடுக்க சொல்லியிருக்கேன் அப்படி இப்படின்னு கோரிக்கை மனு கொடுத்த மாதிரி எதுவும் எனக்கு தெரியல. கொடுத்தாரா?
இல்லை, லெட்ரு எழுதியிருக்காங்க. அப்போலோவில் இருந்தே லெட்ரு எழுதியிருக்காங்களே, கடிதம் எழுதியிருந்ததா?
அதான் தங்கம் தென்னரசு மூலியமாக கொடுப்பேன் அப்படின்னாரு. கொடுத்தாரான்னு தெரில. அவர் இந்த இதுதான் பரிசு தான் கொடுத்ததை பார்த்தேன், ஒருவேளை அதுன்னு தெரியல. அப்போ இவர்கள் தமிழர்கள், தமிழர் பண்பாடு, அது சோழ மன்னர் பரம்பரை, சோழர் மன்னர் பரம்பரையில் இன்னொருவர் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணுவார்ல அந்த படத்தில் மணிவண்ணன். அதெல்லாம் இவங்கள பண்ண கிண்டல் தானே. கிட்டத்தட்ட தங்களை சோழ மன்னருடைய வாரிசுகளாக நினைத்து கொண்டு அந்த காலத்தில் இவங்கெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதை தான் மணிவண்ணன் படத்தில் கிண்டல் பண்ணியிருப்பார். அப்படிப்பட்டவர்கள் கூட சோழ மன்னருக்கு எந்த விழா பெரிய அளவில் எடுக்காத நேரத்தில் இன்றைக்கி மத்திய அரசு சார்பில் அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் அந்த விழா எடுத்தது, சிலை வைப்புன்னு சொன்னது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவர்களுக்கு கிட்டத்தட்ட எதுவும் பேச முடியல, விமர்சனமே பண்ண முடியல. அதனால தான் கம்முன்னு போயிட்டு வர்றது பெருமை அப்படி இப்படின்னு பேசிட்டு விட்டிட்டு இருக்கிறாங்க.
அதான் சார், இப்போ இவங்க வந்து நாம் தமிழரும் டிவிகேவும், நாம் தமிழரும் டிவிகேவும் நாங்கள் என்டிஏ கூட்டணியில் இல்லை அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. நாம் தமிழரும் சொல்லியிருந்தாங்க. அதிமுக வந்து ரொம்ப நம்பி இருந்துச்சு இவங்களை, நாம் தமிழரும் டிவிகேவும் வருவாங்க அப்படின்னு. ஏன்னா இப்போதைக்கு அவங்க ரெண்டு பேருமே தனியாக தான் இருக்காங்க. என்டிஏல இப்போ இருக்கிறது பிஜேபியும் இவங்களும் மட்டும்தான். இப்போ இவங்க வரலன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? இவங்க வரலன்னா ஒருவேளை இவங்களோட வியூகம் என்னவா இருக்கும்?
அதிமுக என்டிஏ கூட்டணியில் நாங்கள் இல்லை அப்படின்னு யார் டிவிகேவும் நாம் தமிழர் கட்சியும் சொல்கிறாங்க.
நாம் தமிழர்
அவங்க ஏற்கனவே இல்லை தானே. இது என்ன பிரச்சனைனா, பெரிய பிரம்மாண்ட கட்சிகள் எங்களோடு இணையும் அப்படின்னு எடப்பாடி சொன்னார். அதிமுக கூட்டணி, அதிமுக பாஜக, அநேகமாக பாமக வந்துடும், அவர் இது பண்ணுறாரு. இது கூட்டணி அமையிறது. இதோடு சேர்ந்து தேர்தல் நெருக்கத்தில்
பாமகல எந்த பாமக வரும்?
அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பாமக, அதுக்கிட்ட தான் பாமக இருக்குது. ஐயா கிட்ட இருக்கிறது பாமக கிடையாது. ஐயாவுடைய ஆதரவாளர்கள், நலம் விரும்பிகள், அந்த மாதிரி ஒரு டீம் இருக்காங்க. அது வந்து கட்சி பைலா அந்த மாதிரிலாம் பார்க்கும்பொழுது அன்புமணி ராமதாஸ் கையில் தான் கட்சி போகும். அவர் கிளம்புனார், பாத யாத்திரை கிளம்புனார். இவங்க போலீஸ்லலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க டிஜிபிட்டெல்லாம். நான்லாம் கூட அப்போ சொன்னேன், டிஜிபிக்கு அந்த அளவு அதுக்கெல்லாம் அதிகாரம் கிடையாது, கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, ஊர்வலத்துக்கு அனுமதி இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அது முறைப்படி நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் அணுகி தான் நீங்கள் இந்த பிரச்சனை தீர்த்துக்கணும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டால் தான் காவல்துறை அதில் தலையிடும். அந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் முன்கூட்டியே தகவல்லாம் வச்சுக்கிட்டுலாம் யாரையும் தடை பண்ண முடியாது. அவர் தன்னுடைய பிரச்சார பயணத்துக்கு போகிறாரு. நான் தான் பாமகன்னு சொல்கிறார், இவர் நான் தான் பாமகன்னு சொல்கிறார். அந்த பிரச்சனை நீங்கள் வேற எங்கேயாவது தீர்த்துக்குங்க, சிவில் மேட்ரு மாதிரி அது. இங்கே எங்களுக்கு தேவை தகராறு வரக்கூடாது, அவள் தான். மற்றபடி பிரச்சார பயணம் போங்க, என்ன வேணால் போங்கன்ட்டாங்க. அதுதான் நடைமுறையும். அப்போ அன்புமணி ராமதாஸ் கையில் கட்சி இருக்குதுன்றது கிட்டத்தட்ட தெளிவாகுது. அன்புமணி ராமதாஸ் இன்றைக்கி சில பேர் கிளப்பி விட்றாங்க, தவெக கூட போயிடுவார், அவர் வந்து இந்த மாதிரி துணை முதல்வர் பதவி கொடுக்க போகிறாங்க அவருக்கு, ஆட்சியில் பங்கு. ஆட்சி அமைத்தால நீங்கள் துணை முதல்வர் கொடுக்கறதுக்கலாம். தவெக பற்றி எல்லோருடைய மொத்த கருத்து விஜய்க்கு செல்வாக்கு இருக்குது, அவர் எனக்கு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வாங்குவார். ஆட்சி பிடிப்பாரான்னு யார்கிட்ட கேட்டு பாருங்கள். அவங்க கட்சி ஆளுங்களை தவிர வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பர்சன்டேஜ் தனிப்பட்ட முறையில் கட்சி நின்று தனி பர்சன்டேஜ் வாங்கினது 2016 ADMK ஆட்சியோடு போயிடுச்சு. அதற்கு பிறகு யாரும் தனிப்பட்ட முறையில் நின்று ஜெயிக்க முடியாது. இன்றைக்கி அவரை மார்த்தட்டி கொண்டிருக்கிற திமுக இந்த கூட்டணி இல்லாமல் தனியாக நின்றுச்சுன்னா மண்ணை கவிடும், மூணாவது நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுரும். அப்போ கூட்டணிகளை கூட கட்சிகளை கூட வச்சுக்கிட்டு அவர்கள் மேல் தோளில் சவாரி செஞ்சுக்கிட்டு இன்றைக்கி ஆட்சியில் இருக்கிறார்கள். அதில் வந்துட்டு கூட்டணி கட்சிகளால் ஒரு 18% ஓட்டுகள் கிடச்சி ஆட்சி அமைச்சிருக்கீங்களே, எங்களையும் கூட்டணியில் சேர்த்துக்குங்க அப்படின்னு கேட்குறதுக்கு இவர்களுக்கு தைரியம் இல்லை. அப்பப்போ லைட்டாக முணங்குவாங்க. அதே நேரத்தில் அந்த முனகலை கூட பெருசாக்கி அவர்கள் திமுக தலைவர்கள்ட்ட போய் ஏன் இவர்கள் கூட்டணி தரமாட்டேங்கிறீங்க இந்த மாதிரி திருமாவளவன் பேசுகிறாருன்னு கேட்கறதுக்கு பத்திரிகைகளுக்கும் திராணி இல்லை. இங்கே எடப்பாடி பழனிசாமிகிட்ட நீங்கள் என்ன ஸ்டாலினை ஒருமையில் பேசிட்டீங்கன்னு கேட்குற தைரியம், அங்கே ஸ்டாலின்ட்ட நீங்கள் என்ன கவர்னர் அவனே அவனேன்னு பேசுகிறீங்களே. எடப்பாடி பழனிசாமியை ஒரு தடவை சொன்னால் பரவாயில்ல, தொடர்ந்து தவழ்ந்த பாடி அடிமை பாடி தவழ்ந்து போனால் ஊர்ந்து போனார் சொல்கிறீங்களே, இது எப்படி சரியாக இருக்கும் ஒரு அரசியல் தலைவர்னு கேட்குறதுக்கு தைரியம் கிடையாது. இதுதான் இன்றைக்கி ஊடகத்துடைய நிலைமை. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி எல்லா ஊடகங்களும் ஒரு பெரிய இதை பண்ணுறது டிவிக்கே பாமக கூட்டணி, அன்புமணி ராமதாஸ் கூட்டணி வருவார்னு. முதல்ல அடிப்படையில் இவர்களுக்கு எந்த விஷயம் தெரில. இன்றைக்கி ஒரு பக்கம் ஒருத்தர் இப்படி 10 பேர் ஓடினானா கூட சேர்ந்து ஓடுறது, மறுபடியும் இப்படி ஒரு 10 பேர் ஓடினானா கூட சேர்ந்து ஓடுறது. ஏன் எதுக்குடா ஓடுறீங்கன்னா கேட்கறது கிடையாது, ஓடுறது. மறுபடியும் இப்படி ஒரு 10 பேர் ஓடினானா கூட சேர்ந்து ஓடுறது, மறுபடியும் இப்படி லாஸ்ட்டில் நடுத்தரில் நின்று அப்படி யோசிச்சுட்டு இருக்குது. இன்றைக்கி அரசியலும் சரி, இந்த விமர்சகர்கள் மற்றவர்களுடைய நிலைப்பாடு இப்படி தான் இருக்குது. பாமகவுடைய அடிப்படை என்ன? என்டிஏ கூட்டணியில் இருக்காங்க, ஏடிஎம்கே அல்லது பாஜகன்னு. அதில் ராமதாஸ் சொல்கிறாரு, நான் அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்னு விருப்பப்பட்டேன், ஆனால் பாஜக அவர்களை கையில் எடுத்து விட்டது அப்படின்றா. அது உண்மை. நம்ம பல தடவை பேசியிருக்கோம். அண்ணாமலை மூலியமாக அதிமுகவை பலகீனப்படுத்த திமுகவும் சேர்ந்து உதவி பண்ணி தான் பாமக பாஜக அது கூட்டணிக்கு வந்துச்சு அப்படின்னு. அது பலகீனப்படுத்துறதுக்காக நடைபெற்ற செயல். இதை ஒத்துக்கொள்கிற ராமதாஸ் அந்த கூட்டணியில் இருக்க மாட்டோம் அப்படின்னு வெளியில் வராரு அப்படின்ற மாதிரி தான் பிரச்சனை வருது. இப்போ தான் ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்களா, ஏடிஎம்கே பாஜக. அப்போ அதிமுக ஆட்சி தானே வரப்போகுது. கூட்டணின்றது பார்த்தீங்கன்னா பெரிய கட்சி அதிமுக, அதிமுக தலைமையில் தான் தனி பெரும்பான்மை ஆட்சி வந்தாலும் அதிமுக ஆட்சி தான் அமையும் அப்படின்றப்போ ராமதாஸுக்கு என்ன பிரச்சனை இருக்குது சேர்றதுல? அங்கே தான் ராமதாஸ் வேற ஒரு முடிவு எடுக்கிறார். திடீர் அசைன்மெண்ட்டில் வெளியில் வரணும்னு முடிவு எடுக்கிறார். அங்கே மகன் வந்து என்டிஏல நம்ம இருக்கிறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா அவருக்கு அவருடைய வழக்கு மற்ற விஷயங்கள், இன்னொன்று இயல்பான ஒரு கூட்டணி, தேர்தல் சீட்டுகள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, பெரிய அணியாக இருந்தால் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, இந்த மாதிரி பல அனுகூலங்கள் அவருக்கு இருக்குது. அதோடு சேர்ந்து 2029 என்டிஏ அலையன்ஸில் மீண்டும் சௌமியா அன்புமணியை தருமபுரியில் நிற்க வச்சா ஈஸியாக எளிதாக வெல்லுவார்கள். அப்படி வெல்லும் பட்சத்தில் ஏதாவது ஒரு இணையமைச்சர் பதவி கேட்டு வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நீண்ட கால திட்டங்கள்லாம் அன்புமணி ராமதாஸுக்கு இருக்குது. அதை விட்டுட்டு அவர் இங்கே வரத்துக்கு வாய்ப்பு இல்லைன்றதுனால தான் அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை. இதில் எங்கேருந்து அவர் தாவேக்காவுக்கு போவார்? தவெக ஒரு கட்சியாக முதல்ல ஃபார்ம் ஆகிருக்குதானா? இல்லை, ஒரு 7-8 பேர் மேடையில் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு.
கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்லாம் பயங்கரமாக நடந்தது.
கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் என்ன கொள்கையை பேசுனாங்க சொல்லுங்கள்? என்னென்னவா வளர்றாங்க. இன்றைக்கி அது பெரிய ட்ரால் செய்யப்படுதுல்ல. இப்போ அந்த ஆதவ் அர்ஜுனா தான் பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறார்? அதிமுகவை நாங்கள் எதிர்க்க மாட்டோம், ஏன்னா அதிமுகவை எங்களுக்குள்ளே தான் இருக்குதுன்றார். இது என்ன கொள்கை விளக்கம்?
கொள்கை விளக்கம்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை பண்ணுவோம், இவர்கள்ட்ட இது இல்லை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை.
ஒரு அறிக்கையாவது வெளியிடணும்.
இன்னொரு பக்கம் கொள்கை விளக்க கூட்டத்துக்கு தலைவரே வரமாட்டார். அவருக்கு வேறு பணி இருக்கான்னா ஒன்றும் கிடையாது, சும்மா அங்கே உட்காந்துருப்பார் பனையூரில். ஆனால் அவர் கொள்கை விளக்க கூட்டத்துக்கு வரமாட்டார். ஏன்னா அவரை வந்து ரொம்ப ரொம்ப அடிக்கடி காட்டக்கூடாது. நீ காட்டுறதே கிடையாது. சினிமா ரிலீஸ் மாதிரி இப்போ ரிலீஸ், அதோட செப்டம்பர் 25 ரிலீஸ்னு வச்சுட்டு இருந்தா அந்த கட்சி எப்படி இதாகும்? அந்த கட்சி தொண்டர்களுக்கு நீங்கள் என்ன கொண்டு போய் சேர்த்துறீங்க? முதல்ல உங்கள்கிட்ட என்ன இருக்குது, உங்ககிட்ட என்ன அரசியல் இருக்குது? இன்னை வரைக்கும் தடுமாற்ற அரசியல் தான் இருக்குது. திமுகவுடைய அறிக்கைகளை அப்படியே கடன் வாங்கி அறிக்கைகளாக வெளியிடுறது, திமுகவுடைய தீர்மானங்களை கடன் வாங்கி திமுக அந்த தீர்மானங்கள் தங்களுடைய தீர்மானம் ஒரு ரெப்ளிகா தானே. தலைவர்கள் பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் தலைவரா? ஒரு வார்டில் கூட 3ல் 1 பங்கு இருக்கிற ஒரு தொகுதியில் கொஞ்ச நாள் அரசியல் பண்ணிட்டு 2 தடவை தோற்று போய் வந்தவர். மன்றத்துக்கு வேணால் அந்த ப்ராடக்ட் கரெக்டாக இருக்கும், அரசியல் கட்சி அந்த ப்ராடக்ட்டு சரியில்லைன்ட்டு தானே நிரூபணம் ஆயிடுச்சு. கட்சி வளர்கிறதுக்குள்ளேயே 1000 பிரச்சனைகள். துட்டு கொடுத்தேன், எனக்கு ஃபஸ்ட் போஸ்டிங் போடல, அவங்க போஸ்டிங் போட்டுக்கிட்டான், இவங்க அடித்து தகராறாகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற அளவுக்கு தகராறு போய்கிட்டு இருக்குது. இன்னை வரைக்கும் ஆரம்பிக்கும் போதே அவ்வளோ பிரச்சனை, துட்டு கொடுத்தோம் துட்டு கொடுத்தோன்னு. இவர்கள் எங்கே இந்த ஊழலை ஒழிக்க போகிறாங்க? கட்சி போஸ்டிங்கே காசு வாங்கிட்டு போடுறவங்க நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவாங்க? இந்த 2 கட்சி மாதிரி தானே இருப்பாங்க.
ஆனா 15% வாக்கு அவர் 13% அவர் வாக்கு பிரிப்பார்.
அதைத்தான் நான் முதல்ல சொன்னேன். அன்புமணி ராமதாஸ் இவர் கூட சேருவார், டெபுட்டி சிஎம் கொடுக்குறாங்க பேசுகிறாங்கன்னு சொன்னால் முதல்ல இவங்க ஜெயிக்கணுமேன்ற.
40% வாங்க.
நீங்கள் சொல்கிற அந்த 15% வச்சுக்கிட்டு யார் காலையாக பிடிச்சி வாரி விடலாமே தவிர ஜெயிக்க முடியாது. இவ்வளோ ஒரு பரபரப்பு இருக்கிற காலகட்டத்திலே வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்க விஜய் 2026 தோற்று போய் 16% வாக்குகள் மட்டும் வாங்கினா அதோட அரசியலுக்கு தலைமூழ்கிட்டு போயிடுவார், படம் நடிக்க போயிடுவார். இது அவர்களுக்கும் நல்லா தெரியும். இப்போ அவர்கள் எதை பிடிச்சா எதை குடிச்சா பித்தம் தெரியுன்ற கண்டிஷனில் இருக்காங்க. அவங்க ஒன்றுமே புரியல, என்ன அரசியல் பண்ணணும்னு தெரியல. அதை மறைக்கிறதுக்கு அவங்களுக்குள்ளேயே அவங்க நம்பிக்கிறாங்க. என்ன நம்பிக்கிறாங்க? நம்ம தான் இத்தனை பர்சன்ட் வாக்கு இருக்குது, நம்ம தான் நம்ம தான் நம்பிக்கிறாங்க. அவ்வளோதான். அதை தாண்டி பெருசாக ஒன்றுமே கிடையாது. அப்போ அன்புமணி ராமதாஸ் எங்கே போவார்? ஆட்டோமேட்டிக்காக என்டிஏ கூட்டணிக்குள்ளே வருவார். இது ஒரு பார்ட்டு. 2 பிரம்மாண்ட கட்சிகள்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. அதில் நீங்கள் சீமான் மறுத்துட்டாருன்னு சொல்கிறீங்க. சீமான் மறுத்ததுக்கு பிறகு இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் அதை எப்படி இப்போவே நம்ம தீர்மானிக்க முடியும்னு கேட்குறாரு. அதுதான் கடைசியாக நடந்த கூட்டம். அப்போது அவருக்குள்ளேயும் அந்த ஒரு இது வந்திருக்கு. என்ன அவங்களுக்குள்ள பிரச்சனைனா, இந்த தேர்தலில் தவெக இளைஞர்கள் வாக்குகளை கவரும் அப்படின்னா அந்த பாதிப்பு சீமானுக்கும் வரலாம் அப்படின்றது அவர்கள் கட்சிக்குள்ளேயும் தெரியுது, பலராலையும் சொல்லப்படுகிறது.